கிறிஸ்மஸ் என்றாலே சிறு பிள்ளைகளுக்கு ஜாலிதான். இந்த பிள்ளைகளை பாருங்கள், ரொம்ப ஜாலியா இருக்காங்க.
இவள் ஆனி, 2ஆம் வகுப்பு படிக்கிறாள். நன்றாக படிப்பாள். இயேசுவை இவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனியின் குடும்பம் ஏழை குடும்பம். ஆனிக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். வீட்டில் அம்மாவுக்கு மிகவும் உதவியாக இருப்பாள். ஆனி தினமும் ஜெபிப்பாள். அவளுக்கு எதுனாலும் ஏசப்பா கிட்ட கேட்டு ஜெபம் பண்ணுவாள். ஏசப்பா அவளுக்கு எல்லாம் கொடுத்தாரு. அது கிறிஸ்மஸ் காலம். ஆனி ஒரு கடிதம் எழுதினால் அதில் அவளுக்கு என்ன வேளாண் தேவையோ எல்லாத்தையும் எழுதினாள். கடிதம் எழுதிவிட்டு அதை யாருக்கு அனுப்பினாள் தெரியுமா? அதன் முகவரியில் இயேசு பரலோகம் என்று எழுதினாள். பின்பு அந்த கடிதத்தை தபால் பெட்டியில் போட்டுவிட்டாள். அந்த கடிதம் ஏசப்பா கிட்ட போய் சேர்ந்துவிடும் என்று நம்பினாள்.
அந்த ஊரில் இருந்த தபால்காரர் கடிதங்களை பிரித்துக் கொண்டிருந்த போது ஒரு வித்தியாசமான முகவரி உள்ள கடிதத்தை பார்த்தார். அதன் முகவரியில் இயேசு பரலோகம் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த கடிதத்தை வாசித்த போது அவருடைய கண்களில் கண்ணீர் வந்தது.
ஏசப்பா, நான் உம்மை நேசிக்கிறேன். நீர் காகங்களுக்கு சரியான நேரத்தில் உணவு கொடுக்கிறீர். எனக்கும் நீர் தேவையானதை கொடுப்பீர். அதனால் இந்த கடிதம் உங்களுக்கு கிடைக்கும் என்பது எனக்கு தெரியும். நீங்கள் அனுப்பும் பரிசுக்காக காத்திருக்கிறேன்.
ஆனிக்கு ஏசப்பா மேல உள்ள நம்பிக்கை அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று முடிவு பண்ணினார். உடனே கடைக்கு சென்று கடிதத்தில் எழுதியிருந்த அனைத்தையும் வாங்கினார். அதை ஆணிக்கு பார்சல் செய்து அனுப்பினார்.
2 நாளைக்கு பின்பு ஆனிக்கு அந்த பார்சல் பரலோகத்திலிருந்து வந்தது. இப்போ ஆனிக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனி உடனே அந்த பார்சலை திறந்து பார்க்கவில்லை. முதலாவது ஏசப்பாவுக்கு நன்றி சொன்னாள். அந்த பார்சலை திறந்து பார்த்தபோது அவள் அந்த கடிதத்தில் ஏசப்பா கிட்ட கேட்ட எல்லாம் இருந்தது.
நடந்ததையெல்லாம் அந்த தபால்காரர் ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்தார்.
ஏசப்பா, இதுதான் உண்மையான கிறிஸ்மஸ்.
கிறிஸ்மஸ் என்பது பரிசுதல் கேத்துதல் கொடுப்பது மட்டுமல்ல. கிறிஸ்மஸ் என்பது ஏசப்பாவின் மீது அன்பு செலுத்துவது, ஏசப்பாவை நம்புவது, மற்றவர்களுக்கு உதவி செய்வது. உங்களுக்கு இந்த ஆனியின் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.